இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் kalakkal cinema YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். mani ratnam அவருடைய இயக்கத்துல ar rahman அவருடைய மியூசிக்ல arvind swami, STR, Vijay Sethupathi, arun vijay, jothika, aishwarya rajesh இவங்களுடைய நடிப்புல வெளிவந்த படம் Chekka Chivantha Vaanam. இந்த படம் வியாழக்கிழமை ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பு ரசிகர் மத்தியில் இருந்துட்டு இருக்கு. இந்த படத்தினுடைய Chennai first day and second day box office collection என்ன அப்படின்னா, first day Chennai box office collection 89 lakhs collect பண்ணிருக்கு. செகண்ட் டே 80 lakhs collect பண்ணிருக்கு. டோட்டல் 1.69 crores collect பண்ணிருக்கு. ஓவராலா Chekka Chivantha Vaanam Tamil Nadu box office first day collection என்ன அப்படின்னா 6.82 crores collect பண்ணிருக்கு. இதுதான் fourth best opening for a Tamil movie in 2018 அப்படின்னு சொல்லப்படுது. அந்த லிஸ்ட்ல என்னென்ன படங்கள் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா, காலா 15.07 crores collect பண்ணிருக்கு. Seemaraja 13.50 crores, TSK Thaanaa Serndha Koottam 7.24 crores, Chekka Chivantha Vaanam 6.82 crores, Vishwaroopam 2 6.15 crores collect பண்ணிருக்கு. இந்த லிஸ்ட்ல ஃபோர்த் பிளேஸ Chekka Chivantha Vaanam பிடிச்சிருக்கு. ஸோ இன்னும் ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சு தொடர்ந்து தியேட்டர்ஸ் ஹவுஸ்ஃபுல்லாவே படம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணலாம். கலெக்ஷன் டீடைல்ஸ் குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.